அம்மா அப்பா ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? இல்லைடா, இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளேயே நீ ஒர்க் போகிறல, அது நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளாவது எங்கள் கூட இருந்தால் பரவாயில்ல. அதுக்கு என்னப்பா பண்ணுறது, திடீர்னு ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால போய் தான் ஆகணும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாமா சொல்லுங்கள்? ஆமாம், இங்கே பாருங்கள், ஃபீல் பண்ணாதீங்க. லீவ் விடும்போது நெக்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி நான் வரேன், ஓகேவா?
நீ ஒவ்வொரு டைம் இப்படி தானே சொல்லிட்டு போறானா, அப்படி வரவே மாட்டேங்கிறடா.
ஆமாம், இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் லீவ் கொடுத்தாங்கன்னா நிறைய நாள் வந்து இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, சரியா?
ஆ சரிடா, சரி பார்த்து பத்திரமா வேலை செய்யணும் சரியா? அது மட்டும் இல்லாமல் கீர்த்தியும் நல்லா பார்த்துக்கணும் சரியா?
ஆ சரிங்கம்மா, நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
இவன் என்னடா இப்படி நடிச்சிட்டு இருக்கான்? ஏ கீர்த்தி, இங்கே பாரு, என்கிட்ட சண்டை போட்டுட்டு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே மாப்பிள்ளைக்கிட்டையும் இப்படி பண்ணிகிட்டு இருக்காத. அவர் எது சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போக கற்றுக்கோ சரியா? ஆ சரிம்மா. கீர்த்திம்மா பயப்படாத, உன் அஸ்வின் நல்லா பார்த்துப்பான். ஆ சரிங்க ஆண்டி. அவனா என்னை பார்த்துப்பான், என்னை கொல்லாமல் இருந்தால் சரி.
தம்பி கீர்த்தி நல்லா பார்த்துக்கோங்க.
சரிங்க மாமா, நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
டேய், ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சிட்டு இருக்கான்.
நான் கீர்த்தியை நல்லாவே பார்த்துக்கிறேன் மாமா. அவளுக்கு தேவையானது எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துறேன். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சரியா?
எவ்வா எவ்வளோ அக்கறை என் மேலே.
சரி மாப்பிள்ளை தம்பி பார்த்து போங்க.
ஆ சரிங்க மாமா.
அஸ்வின் பார்த்து போயிட்டு வாடா.
ஆ சரிங்கப்பா. சரி, நான் போய் கார் ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க.
ஆ சரிடா. கீர்த்திமா மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் கோவப்படக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் சரியா?
ஆ சரிப்பா.
மாப்பிள்ளை தான் நல்லா பார்த்துக்கணும் கீர்த்தி, சொல்லிட்டேன்.
ஆ சரிங்கப்பா.
மாப்பிள்ளை எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டிங்களா? நான் ஏதாவது எடுத்து வைக்கணுமா சொல்லுங்கள், நான் கொண்டுட்டு வரேன்.
இல்லைங்க மாமா, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் எல்லாமே கொண்டு வந்துட்டேன். நீங்கள் கீர்த்தி மட்டும் வந்தால் அவ்வளோதான், கிளம்புறது தான் மாமா.
ஓ அப்படியாப்பா, அவங்கெல்லாம் உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்களா, அதான் நீங்கள் ஏதாவது காரில் எடுத்து வைக்கிறதுக்காக வரீங்கன்னு நினச்சி தான் நானும் பின்னாடியே வந்தேன்டா.
இல்லைங்க மாமா, நான் ஃபஸ்ட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் கீர்த்தி வந்து எல்லா லக்கேஜும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டாங்க போல். அவ்வளோதான், நீங்கள் கிளம்புறது தான் மாமா.
ஆ சரிப்பா. சரிப்பா, என் பொண்ணு கொஞ்சம் ஏதாவது ஒன்று சண்டை போடுற மாதிரி சத்தம் போடுற மாதிரி பேசுவா, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் மாமா, நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க சரியா?
இல்லைப்பா, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடணும்ல, அவள் ரொம்ப இது பண்ணுவா, அதுக்காக தான்.
ஆ சரிங்க மாமா, நான் எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன்.
சரி, நீங்கள் சென்னை போய் ரீச் ஆனதை எனக்கு கால் பண்ணி சொல்லிவிடுங்க, ஓகேவா?
ஆ சரிங்க மாமா, நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
அஸ்வினே, எல்லா லக்கேஜும் கரெக்டாக இருக்கான்னு எடுத்து பார்த்துக்கிட்டியாடா? ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோ, அப்புறம் அதை மிஸ் பண்ணிட்டேன் இதை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது சரியா?
இல்லைப்பா, எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
அப்படின்னா சரி ஓகே. அப்புறம் மிஸ் பண்ணிட்டேன்லாம் ஃபோனில் அப்புறம் எங்ககிட்ட நீ சவுண்ட் விடக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிப்பா.
எங்கப்பா இன்னும் அம்மா கீர்த்தி அத்தை யாருமே காணோம். வந்தாங்கன்னா கிளம்பிடலாம்ல, எனக்கு வேற டைம் ஆகுதுல்ல.
கொஞ்ச நேரம் பொறுடா, அவசரப்பட்டுட்டே இருப்பான். இல்லை சம்மந்தி, அப்புறம் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஒர்க்குக்கு. அதனால பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் பொறுக்கிறதில்ல, அவசரம்தான் எல்லா இடத்துலையுமே. சரி சரி, எதுவும் சொல்லாதீங்க போகும்போதெல்லாம். ஆ சரிங்க சம்மந்தி. சரி, ஏன்டா கார் டோர் ஓப்பன்லேயே இருக்குது, வந்தோடனே அப்படியே தூக்கி போட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்படிலாம் இல்லைங்கப்பா, ஏங்கப்பா நீங்கள் வேற.
ஒரே கலாய்ப்பு தான் போல.
என்னப்பா பண்ணிட்டு இருக்காங்க உள்ள இன்னும்?
எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நான் பேசிகிட்டு இருக்கட்டும், எல்லாம் அங்கே லேடிஸாக இருந்தாங்களா, சரி சம்மந்தியும் வெளியே வந்துட்டாங்க, நீயும் வெளியே இருந்தியா, சரி உன் கூட பேசலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
டேய் அஸ்வினி, கீர்த்தி நல்லா பார்த்துக்கணும் சரியா? சமைக்கும்போது அவளுக்கு நீ ஹெல்ப் பண்ண, அவளுக்கே எல்லா வேலையும் வைக்கக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரிங்கம்மா, டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிப்பா, பார்த்து போ.
ஏய் சென்னை ரீச் ஆகிட்டுனா எனக்கு கால் பண்ணு.
ஆ சரிப்பா. சரி வா கீர்த்தி போகலாம்.
ஆ இதோ வரேன்.
அத்தை மாமா அம்மா அப்பா எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன், இருங்க.
ஆ சரி, பார்த்து போகணும். ம் அம்மா அத்தை ஆன்ட்டி அங்கிள்னு போயிட்டுறேன், பாய். சரி பார்த்து போயிட்டு வா. சரிம்மா பார்த்து போயிட்டு வா. அஸ்வின் ஹெல்ப் பண்ணுவா, நீ எல்லா ஒர்க்கும் தனியாக பண்ணணும்லாம் இல்லை சரியா? ஆ சரிங்க ஆன்ட்டி.
மாப்பிள்ளை கீர்த்தி ரெண்டு பேரும் சேஃபாக போயிட்டு கால் பண்ணுங்க. பாய்.
ஆ பாய் மாமா.
பாய்ப்பா. இங்கே என்ன பார்வை, காரை முன்னாடி பார்த்து ஓட்டு.
அப்படிலாம் கொண்டு போய் விட்டுற மாட்டேன், முன்னாடி பார்த்து தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன் என்னை பார்த்துட்டே வேறு ஏதாவது சொல்லணும்னா சொல்லு.
அப்படிலாம் எதுவும் இல்லையே, நான் ஒன்றும் உன்னை பார்க்கல, நான் ரோடை தான் பார்த்துட்டு வந்தேன்.
எனக்கு அப்படி தெரியல, நீ என்னை பார்த்துட்டு வந்த மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன்.
நினப்பதான் பொழப்ப கெடுக்குன்னு சொல்லுவாங்க, நீ ரொம்ப நினச்சி திங்க் பண்ணிகிட்டு இருக்காத.
ஆமாம் ஆமாம், நான் தான் நினச்சிட்ருக்கேன் பாரு.
அங்கே பாரு முன்னாடி கார் வருது, ஒழுங்காக பாரு பைக் வருது.
இவங்களாம் கரெக்டாகவே ரோட்டில் ஓட்ட மாட்டானுங்களா?
அதுக்கு தான் சார் சொன்னேன், ரோட்டு மேலே தான் கண்ணு இருக்கணும், இங்கே கண்ணு இருக்கக்கூடாது. இப்போ எதுக்காக நீ சிரிக்கிற நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் எதுக்காக சிரிச்சா உனக்கு என்ன, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு வா.
என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
உனக்கு என்னம்மா, நல்லா தான் இருக்க.
ஏய் ஓவராக பேசாத. இப்போ என்னை பார்த்து எதுக்கு சிரிச்சிட்டே வரேன்? எனக்கு அப்படியே கோவம் கோவமாக வருது.
சரி நீ கோச்சிக்கோ கோச்சிக்கோ.
ச்சே, கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
ஆமாம், எனக்கு அறிவு இல்லை தான், உங்களுக்கு இருக்குல்ல, வச்சுக்கோங்க.
அஸ்வின் ரொம்ப பண்ணுற நீயே.
நான்லாம் எதுவுமே பண்ணல கீர்த்தி, நான் எப்பயும் போல தான் இருக்கேன்.
சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி
கண்ணாடியில் பார்த்தாவே தெரிஞ்சிட போது யார் சிடு மூஞ்சின்னு.
ஓவராக பண்ணுற நீயே.
நான் எதுவுமே பண்ணலம்மா.
ச்சே, நான் தூங்கவே செய்கிறேன், உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு கோவம் கோவமாக வருது.
சரிம்மா, நீ படுத்து தூங்கிக்கோ. என்னம்மா கண்ணாடிலாம் போட்டிருக்கீங்க?
நான் உன் ஃபேஸ்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் போட்டிருக்கேன்.
கண்ணாடி போட்டிருக்கிறது என்ன பார்க்கறது தெரியக்கூடாதுன்னு தானே?
சாருக்கு அப்படி வேற ஒரு நினப்பு இருக்கும், அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை.
இப்படிலாம் பொய் சொல்லாதீங்க.
நான் எதுக்கு போய் சொல்லணும்?
நீ பார்க்கறத நான் பார்த்துட்டேன், அதனால தானே கண்ணாடி போட்டிருக்கேன். இன்னொரு டைம் அப்படி பார்த்து என்னை கேட்டக்கூடாதுன்றதுக்காக தானே கண்ணாடி போட்டிருக்கேன்.
இவர் பெரிய இவர் இவர் வேற நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வேற பார்க்க போகிறேனாக்கும். நான் தூங்குறேன், இனிமேல் என்கிட்ட பேசினா அவ்வளோதானே.
சரிம்மா சரி, நீங்கள் தூங்குங்க. கீர்த்தி, ஏதாவது டீ ஏதாவது குடிக்கிறியா நீ?
எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
சரி அப்போ ஓகே.
வீடு வந்தால் மட்டும் என்னை எழுப்பு சாமி.
ஆ ஓகே கீர்த்தி. கீர்த்தி, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதில் போய் என்னோடய திங்ஸ்லாம் வச்சுக்கோ.
ஆ ஓகே.
உனக்கு என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணணுமோ அரேஞ்ச் பண்ணிக்கோ. ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா கேள், நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்.
நோ thanks, நானே பார்த்துப்பேன்.
அது நீயே பார்த்துக்கிறதானாலும் பார்த்துக்கோ. ஏதாவது ஹெல்ப்னா நான் பண்ணித்தரேன், அவ்வளோதான் சொன்னேன்.
நான் ரூமுக்கு போய் என்னோடய பொருளெல்லாம் திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறேன்.
ஆ சரி ஓகே. நைட்டு டின்னர் என்ன பண்ணுறது?
எனக்கு வேண்டாம், எனக்கு சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. நான் காலையில் சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்கும் அப்படிதான் இருக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்குது. சரி ஓகே, மார்னிங்கே சமைச்சிக்கலாம்.
ஆ சரி ஓகே, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஆ சரி போ.
திருடன் போல் பதுங்கியே திடீரென்று பின்னாலிருந்து என்னை நீ அணைப்பாயே, அது கவிதை. யாரேனும் மணி கேட்டால் அதை.
யாரை கேட்டு நீ டிவி இப்போ ஆஃப் பண்ண? ஒழுங்கு மரியாதை டிவி ஆன் பண்ணு.
அதெல்லாம் முடியாது, நீ வேணும்னா ஆன் பண்ணி பார்த்துக்கோ.
அப்போது மறுபடியும் எப்போ போய் ஜாப் ஜாயின் பண்ணலான்னு இருக்க கீர்த்தி? ஹலோ, உன்னதான்.
எனக்கு இந்த ஊர்லேயே ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, அதனால நான் இங்கே தான் ஜாயின் பண்ண போகிறேன். ஒன் வீக் கழித்து வர சொன்னாங்க, நான் நாளைக்கே போய் ஜாயின் பண்ண போகிறேன்.
அப்படியா, ரொம்ப நல்லது. நீ இந்த வீட்டில் என்ன வேணாலும் பண்ணு, இரு, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் எந்த காரணத்துக்குண்டு என் ரூம்குள்ளே மட்டும் வந்துடாத. அண்ட் ரொம்ப முக்கியம், என்னோடய பர்சனல் லைஃப்குள்ளே வந்துடவே கூடாது, சொல்லிட்டேன். நீ இன்னும் எதுவுமே மறக்கலன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கீர்த்தி. என்னால் உன்கிட்ட எப்படி பேசி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியவே இல்லை. I am so sorry Keerthi. நீ எப்படி என்னை விட்டு போக மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.